இந்த தேர்தல் ஒரு வழக்கமான தேர்தல் கிடையாது. இது ஒரு அசாதாரணமான தேர்தல். நம்ம ஊர்லயும் சரி, நம்ம நாட்டிலையும் சரி. நம்ம ஊர்ல நமக்கு தெரிஞ்சதுதான். முன்னாடி போன தடவை 2019 நாடாளுமன்ற தேர்தலை முன்னின்று நடத்திய செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த தேர்தலை முன்னின்று நடத்துறதுக்கு இங்க இல்லை. ஏன்னா அமலாக்கத்துறைங்கிற ஒரு அரசாங்க அமைப்பு பாஜகவுக்கு அடியாள் வேலை பார்க்கு. நம்ம ஊர்ல மட்டுமல்ல, பல மாநில முதலமைச்சர்கள், என்னோட சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சியின் தலைவர்கள் பல பேர் இப்படி தேர்தல் வரைக்கும் அவங்க முடக்கணும்னு முடிவு பண்ணி முடக்கி வச்சிருக்காங்க. பட் அதனால எல்லாம் பாஜக ஒண்ணும் இந்திய நம்ம ஊர்லயும் ஜெயிச்சிட போறதில்ல, தமிழ்நாட்டிலையும் ஜெயிச்சிட போறதில்ல, இந்தியாவிலும் ஜெயிச்சிட போறதில்ல. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் ஆவார். அதை வந்து நம்ம போகிற இடமெல்லாம் மக்கள் வந்து அணி அணியா திரள்றதை பார்க்க முடியுது. அதனாலதான் ஒவ்வொரு ஊர்லயும் லேட்டாகி லேட்டாகி நம்ம போக வேண்டியிருக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரண மக்களை பாதிக்கிற விஷயம் நீங்க பாருங்க. விலைவாசி உயர்வு. 90 ரூபாய்க்கு வித்த சமையல் எண்ணெய் இன்னைக்கு 300 ரூபாய்க்கு விற்கிது. 410 ரூபாய்க்கு நம்ம வித்த கேஸ் சிலிண்டர் 1200 ரூபாய்க்கு விற்கிது. இப்ப நம்ம ஆட்சிக்கு வந்தா 500 ரூபாய்க்கு நம்ம சிலிண்டர் விற்போம்னு சொல்றோம். நமக்கு 500 ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கிற அரசாங்கம் வேணுமா? 1500 ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கிற அரசாங்கம் வேணுமா? சத்தமா சொல்லுங்க. அப்ப மேல இந்தியா கூட்டணி ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, கை சின்னத்திற்கு நம்ம போடணும். அதே போல நிறைய பசங்க பிள்ளைங்க நம்ம படிக்க வைக்கிறோம். 12வது வரைக்கும் நம்ம எப்படி படிக்க வச்சிடறோம். உயர்கல்வி படிக்கணும்னா நமக்கு சிரமம் இருக்கு. மருத்துவமோ பொறியியலோ நம்மளால படிக்க வைக்க முடியல. அதனாலதான் நம்ம ஆட்சியில நம்ம கல்வி கடன் கொடுத்தோம். இப்ப 10 வருஷமா மோடி ஆட்சியில் நயா பைசா கல்வி கடன் கிடையாது. நம்மளே சொன்னாலும் ஆகிறது இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு அந்த வங்கிகள் வந்து பணக்காரர்களுக்கும் பாஜகவுக்கும் நரேந்திர மோடி கொள்ளையடிக்கிறதுக்கு மட்டும்தான் திறந்திருக்குதே ஒழிய சாதாரண மக்களுக்கு அந்த வங்கிகள் திறக்கிறது இல்லை. இப்ப நம்ம கொடுத்த கல்வி கடன்ல பல பேருக்கு வேலை இல்லாம இருக்காங்க. ஏன்னா 10 வருஷம் அதிமுக ஆட்சி, 10 வருஷம் பாஜக ஆட்சி, நாட்டிலையும் தமிழ்நாட்டிலையும் வேலை இல்லாம போச்சு. வேலை இல்லாம இருக்கிற பசங்க பிள்ளைங்களுக்கு ஜப்தி நோட்டீஸ் அனுப்புறாங்க மோடி அரசாங்கத்துல. எப்படி அவங்க கட்டுவாங்க? வேலையே இல்லை. நீங்க மோடியே சொல்றாரு, நீங்க பக்கோடா சுடுங்க. பக்கோடா சுடுறது கேவலம் நான் சொல்லல. ஆனா பிஇ படிச்சுட்டு எம்இ படிச்சுட்டு ஒரு என்ஜினியர் ஆகணும், ஒரு ஏரோநாட்டிக் என்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும்னு படிச்சவங்களை நீங்க போய் பக்கோடா சுடுன்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்றது நியாயமா? அதுக்கு அவர் ஆகியிருக்காரு. சோ அதனால வந்து அதை மாத்தணும். நம்ம இந்த கல்வி கடன்களை ரத்து செய்யப்படும் நம்ம சொல்லியிருக்கோம். விவசாய கடன்கள் ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்கோம். விவசாய விளைபொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்வோம் நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா நம்ம திமுக அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம், நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நமக்கு 1000 ரூபாய் மாசம், பள்ளிக்கூடத்துல குழந்தைகளுக்கு சாப்பாடு, ஸ்காலர்ஷிப், பிள்ளைங்க பசங்க 2 பேர்த்துக்குமே மாசம் மாசம் 1000 ரூபாய். நம்ம ஆண்டாங்கோயில் பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன் நான். அங்க நம்ம பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம் நாடாளுமன்ற உறுப்பினர். ஒரு 4-5 டைம் போயிருப்பேன். பசங்க என்னை கேட்பாங்க, அக்கா பிள்ளைங்க தான் படிப்பாங்களா அக்கா, எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா நாங்க படிக்க மாட்டோமான்னு. பட் அதை உணர்ந்து முதலமைச்சர் இப்ப அவர்களுக்கும் ஒரு தமிழ் புதல்வன் திட்டத்தை கொண்டாந்து அந்த 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி 4 கல்லூரிகளை நம்ம கொண்டாந்துருக்கோம். அரவக்குறிச்சியில கலை அறிவியல் கல்லூரி, கிருஷ்ணாயபுரத்துல கலை அறிவியல் கல்லூரி, மணப்பாறையில் நம்ம கலை அறிவியல் கல்லூரி, அமைச்சர்கள் இருந்தப்ப விவசாய கல்லூரி, இது எல்லாத்தையும் கொண்டாந்து முடிஞ்சிருக்கு.
அப்போ 2 வருஷத்துல 4 காலேஜ் கொண்டு வந்திருக்கிற கல்விக்கு நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கோம். நான் நாடாளுமன்ற உறுப்பினர் நெறியில 51% கல்விக்கு தான் பயன்படுத்தியிருக்கேன். 140 பள்ளிக்கூடங்களை நம்ம மேம்படுத்தியிருக்கோம். 34 அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களை மேம்படுத்தியிருக்கோம். அந்த பணிக்கு தான் தமிழ்நாட்டின் தலை சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் விருது நம்ம கொடுத்திருக்காங்க. அந்த விருது எனக்கானதல்ல, நமக்கானது, நம்ம தொகுதிக்கானது. இவ்வளவு பணிகள் நம்ம செஞ்சிருக்கோம். நம்ம ஊர்ல ஒரு அமைச்சர் இருந்தார், அவர் பேரு விஜயபாஸ்கர் அண்ணன். நீங்க சொல்லுங்க, 10 வருஷத்துல ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்குதா? செந்தில் பாலாஜி அவர்கள் கொண்டாந்து மெடிக்கல் காலேஜுக்கு எடுத்து விடுறது, அவர் கொண்டாந்து ரிங் ரோட கெடுத்து விடுறது, எப்படியுமே கரூர் வந்து வளர்ச்சி அடையாம பாத்துக்கிறது, இதுதான் பஸ் ஸ்டாண்டை கெடுத்து விடுறது, இதுதான் ஒரே வேலை. ஒரு ஆள் கொண்டு வர்றதை கஷ்டப்பட்டு அதை கெடுத்து விடுறது ரொம்ப ஈஸி, கொண்டு வர்றதா இது. இப்ப அவர் சொல்றாரு, எங்கேயும் என் போட்டா வேற வச்சிருந்தாருன்னு சொன்னாங்க. ஜோதிமணியை பாத்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அப்படின்னு நீங்க என்ன யாரும் என்னை பார்த்ததே இல்லையா? 20 வருஷம் அவர் ஒரு எம்பி வச்சிருந்தார், அவர் அதிமுக எம்பி. 20வது வருஷம் நான் போய் தேர்தல் நின்னேன். யார் எம்பி அப்படின்னு கேட்டா மக்கள் முழிச்சாங்க திருதிருன்னு. இன்னைக்கு நம்ம ஊர்ல உங்களுக்கு எனக்கு தெரியும், விராலிமலையில வேடசந்தூர்ல நம்ம கார் போனா சின்ன பள்ளிக்கூடத்து பயிலுக்கு டேய் ஜோதிமணி போகுதுடான்னு சொல்லிட்டு போறாங்க. எப்படி ஒரு எம்பி அலையாம பண்ண முடியும்? நம்ம சொன்ன 1760 நாள்ல எத்தனை நாள் நான் வேலை செஞ்சிருக்கேன்னு பட்டியல் போட்டு சொன்னேன். ஒரு தொகுதி 4 மாவட்டத்துல இருக்குது. விராலிமலையில காலையில கிளம்பி இங்க வர்றதுக்கு 2.5 மணி நேரம் ஆகுது. எனக்கு காலையில அங்க பிரச்சாரம் முடிச்சுட்டு தான் நான் இங்க வர்றேன். அதனாலதான் கொஞ்சம் லேட். 250 கிலோமீட்டர் நம்ம போயிட்டு வர்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டாமா? கமிட்டி கூட்டங்களுக்கு போக வேண்டாமா? ஆபீஸ்ல உட்காந்து ஒரு வாரத்துல ஒரு நாள் பாத்தீங்கன்னாலே 52 நாள் முடிஞ்சு. ஆபீஸ்ல உட்கார வேண்டாமா? நல்லது கெட்டதுக்கு போக வேண்டாமா? தொகுதிக்குள்ள மனு வாங்க போ. இவ்வளவு வேலை நம்ம செய்யறோம். நம்ம என்ன செய்யலைன்னு நான் சொல்றேன். திரு சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்கள் மேல 2000 கோடி ரூபாய் ஊழல், சின்ன காசு கிடையாது. என்ன ஊழல்? ஸ்டிக்கர் ஒட்டினதுல ஊழல். அது எனக்கு தெரிய இந்த வாகனங்கள்ல ஒரு போக்குவரத்துறை அமைச்சரா இருக்கிறப்ப அந்த ஒளிரும் ஸ்டிக்கர் ஒண்ணு ஒட்டினாங்க, அதுல ஊழல். அதுக்கப்புறம் வேகமா போகாம ஒரு வேக தடை ஒரு கருவி வச்சாங்க, அதுல ஊழல். 2000 கோடி. இது நான் சொல்ல, அந்த கம்பெனிகள் சேர்ந்த ஏஜென்சிஸ் கதறி அழுதாங்க. இது நம்ம சொன்ன ஊழல் குற்றச்சாட்டு. நம்ம ஏதோ அப்படி பண்ணிருக்கிறோமா? உங்களால என்னால சொல்ல முடிஞ்சதெல்லாம் இந்த அல்ப பொய்த. என்னை வந்து நீங்க திருடிட்டேன்னு சொல்ல முடியாது, ஊழல் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாது. நான் வந்து நாடாளுமன்றத்துல உங்களை மாதிரி நரேந்திர மோடிக்கு பயந்துகிட்டு வாயே திறக்காம பாஜக பத்தி கை கட்டி இருந்தேன்னு சொல்ல முடியாது. 2 வருஷம் நான் வந்து என்னை வந்து 2 முறை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. ஒரே 12 நாள்ல 10 நாள் டெல்லியில இருந்த பெரும்பாலான ஜெயில என்ன வச்சிருந்திருக்காங்க. நடு ரோட்ல தர தரன்னு என்னை டெல்லியில் இழுத்துட்டு போயிருக்காங்க. ஏன் இதெல்லாம் நம்ம மக்களுக்காக பேசுறோம். விலைவாசி உயருதுன்னு பேசுறோம், வேலை வாய்ப்பு இல்லைன்னு பேசுறோம், விவசாய கடனை தள்ள மாட்டேங்கிறாங்கன்னு பேசுறோம், கல்வி கடனை தள்ள மாட்டேங்கிறாங்கன்னு பேசுறோம். GST கொண்டு வந்து கரூர் முடிச்சு விட்டாங்க. இப்ப இவங்கெல்லாம் நம்மளை பார்த்து கேள்வி கேட்கலாமா? நீங்க சொல்லுங்க. அந்த மாதிரி ஏதாவது பெரிய மாபெரும் குற்றத்தை நம்ம பண்ணிட்டோமா? உங்களால பூத கண்ணாடி வச்சு கண்டுபிடிக்க முடிஞ்சதெல்லாம் இதுதான். நம்ம செய்ய வேண்டிய பணியை கரெக்டா செய்வோம். இத்தனை கரூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் பெரும்பாலானவங்க நம்ம அங்க போறோம். அங்க வந்து 60 லட்ச ரூபாய் 63 லட்ச ரூபாய்க்கு நம்ம நிதி கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம லேசர் இல்லை, நாங்க தையல் போடுறோம்னு அவங்க வந்து எங்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெண்டிலேட்டர் இல்லாம இருந்து கொரோனா காலம் ஃபுல்லா நம்ம முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டல் 76 நாள் நானும் செந்தில் பாலாஜி அவர்களும் ஃபீல்ட்ல இருந்திருக்கோம். கொரோனா காலம் ஃபுல்லா தடை காலம் யாரும் வெளியே வர முடியாது. ஆனா நாங்க வெளியில போய் நாங்க வெளியே வராம இருந்தா ஆஸ்பத்திரி எப்படி இம்ப்ரூவ் ஆகும்? எங்கேயும் வெண்டிலேட்டர் கிடையாது கரூர் மெடிக்கல் காலேஜ் தவிர. அவ்வளவு பணிகளை நம்ம செஞ்சிருக்கோம். தொடர்ந்து அந்த பணிகளை செய்வோம். நரேந்திர மோடி அரசாங்கம் எந்த அளவுக்கு மோசங்கிறத நான் ஒரே லைன்ல சுருக்கமா சொல்றேன். இந்த முறை அவர்கள் வந்தா நம்ம நாட்டுல நடக்கிற இறுதி தேர்தல் இதா கூட இருக்கலாம். 2024 நாடாளுமன்ற தேர்தலை கடைசி தேர்தலாக இருக்கலாம். அவர்கள் வரமாட்டார்கள் நான் உறுதியா நம்புறேன். எங்க தலைவர் ராகுல் காந்தி கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்து போனார். நான் போனேன் 6 மாசம் கூட. கஷ்டம், 23 கிலோமீட்டர் நடக்கணும். மழை, வெயில், புழுதி, பனி, குளிர் எல்லாத்துலயும் எல்லா இடங்களையும் கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நாங்க பார்த்தது கண்ணீர், வேதனை, துயரம். அதை தான் பார்த்தோம். அந்த கண்ணீரும் வேதனையும் துயரமும் மாறுவதற்கான தேர்தல் இது. அதற்காக நம்ம காங்கிரஸ் கட்சிக்கு, கை சின்னத்திற்கு, இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடணும். நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு பொற்கால ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு ஆதரவான அரசாங்கம் அமையணும். தமிழ்நாட்டின் உணர்வுகளையும் உரிமைகளையும் புரிந்து கொள்கிற ஒரு அரசாங்கம் அமையணும். அதற்காக நம்ம கை சின்னத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வாக்களிக்கும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.